அனைத்துலக தமிழ் நெஞ்சங்களுக்கும் தமிழ் டிவியின் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைய நாள் 14.05.2014, நேரம் GMT பிற்பகல் 4 மணி. இன்றைய செய்தி துளிகளாக இலங்கை மற்றும் உலக செய்திகள் இடம்பெற்றுள்ளன. அந்த வகையிலே தமிழ் சிங்கள இனவாதம் தேவையில்லை, எல்லாவற்றையும் மறந்து வெசாக் பண்டிகை நாளில் ஒன்றிணைவோம் என JVP பரப்புரை. விடுதலை புலிகள் அழிந்தனர் என கூறிய தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திராவுக்கு எதிராக நாடு கடந்த விடுதலை புலிகள் அமைப்பு கடும் கண்டனம். இணைய பக்கங்களில் நாடு கடந்த அமைப்பின் செய்தி பிரிவு கருத்து வெளியிட்டுள்ளது. மேலும் குருநகர் கிணற்றிலிருந்து சடலமாக மீட்கப்பட்ட ஜெரோமி கொன்சலீட்டாவின் மரணம் தொடர்பான வழக்கில் தப்பியோடிவிட்டதாக கூறப்பட்ட இரு மதகுருமாரும் திங்கட்கிழமை அன்று ஆஜராகினர். யாழ் மாவட்ட பாடசாலைகளில் முடிவெட்டும் இராணுவ சிப்பாய்கள். மேலும் யாழ் மாநகர சபை மேஜரின் பிரதேச அழுக்கு நீர் வழிந்தோடும் பகுதியை மூடிய விதானையார் மாநகர சபை ஊழியர்களால் கடுமையாக தாக்கப்பட்டார் போன்ற செய்திகள் உள்நாட்டு செய்திகளாக இடம்பெற்றுள்ளன. மேலும் வெளிநாட்டு செய்திகளை நோக்குவோமாயின், கணவனின் நோயை குணப்படுத்துவதாக கூறி கற்பழிக்கப்பட்ட மனைவி, பெண்ணை மானபங்கப்படுத்தி 1 லட்சம் அபராதம் விதித்த கிராம மக்கள். மேலும் டோனியின் சிறப்பான ஆட்டத்தால் சென்னை அணி வெற்றி களிப்பு. மற்றும் ட்விட்டரில் இணைந்து கொண்ட ரயனி ட்விட்டர் தரப்படுத்தலில் இந்தியாவில் முதலிடத்திலும் உலக பட்டியலில் 6வது இடத்திலையும் பிடித்து சாதனை. கனடா அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் சப்பர திருவிழா மிகவும் கோலாகலமாக நடந்தேறியது போன்ற செய்திகளும் இடம்பெற்றுள்ளன. மேலும் உள்நாட்டு வெளிநாட்டு